அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு வரலட்சுமி விரதத்தோடைய ஒரு பதிவு தாங்க. இந்த பதிவில் குறிப்பாக நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரலட்சுமி விரதம் நம்ம எதுக்காக இருக்கணும், காரணம் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன, ரெண்டாவது கலசம் வச்சு எவ்வாறு வழிபாடு செய்யணும், அம்பாளை அழைக்கிறதுக்கான நேரம் என்ன, மாதவிடாய் காலத்தில் பெண்கள் இந்த பூஜையை எப்படி செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் இறப்பு பிறப்பு தீட்டு எங்களுக்கு இருக்குது, நாங்கள் எப்படி வழிபாடு செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஆரத்தி அம்பாளுக்கு எடுக்கும் முறை, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முழுவதுமாக பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிற விளக்கம் உங்களுக்கு முழுசாக புரியும். முதல்ல படம் வச்சு எப்படி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத பதிவு நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். கலசம் வச்சு அம்பாளை வழிபடுறதுக்கு ரெண்டு முறை இருக்குது. தண்ணீர் கலசம் மற்றும் அரிசி கலசம். கலசத்துக்குள்ளே போட வேண்டிய பொருட்கள், கலசம் அமைக்கும் முறையை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். வரலட்சுமி விரதம் நம்ம எதுக்காக இருக்கணும், நோன்புக்கான காரணம் என்ன, வரலட்சுமி விரதம் இருக்கிறதுக்கான பலன்கள் என்னென்ன அப்படின்னா, பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்காகவும், வீட்டில் செல்வம் சேர்வதற்காகவும், தொழிலில் நஷ்டம் ஏற்படாமல் இருக்கவும், குழந்தைகளுக்கு திருமணம் ஏற்படவும், குழந்தைகள் நன்றாக படிக்கவும், இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்காகத்தான் நம்ம இந்த வரலட்சுமி நோன்பு எடுக்கிறோம். இந்த வரலட்சுமி விரதம் நோன்பு பல்வேறு குடும்பங்களில் தலைமுறை தலைமுறையாக கலசம் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. இப்போது நாங்கள் புதுசாக இந்த விரதம் எடுக்கிறோம், எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக எடுக்கலாம். படம் வச்சும் எடுக்கலாம். இப்போ கலசம் வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, நம்ம புதுசாக கலசம் வைக்கணும் அப்படின்னா யார்கிட்டயாவது இருந்தால் அந்த கலசத்தை வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம யார்கிட்டயாவது இருந்து அந்த கலசம் வாங்கி நம்ம வருஷ வருஷம் அந்த கலசம் வைக்கணும். கலசம் வைக்கிறதுக்கான ஒரு விதிமுறை என்ன அப்படின்னா, கலசம் வச்சா வருடந்தோறும் நம்ம அந்த பூஜையை நம்ம செஞ்சுட்டே வரணுங்க. அதனால் வருஷ வருஷம் கலசம் வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க படம் வச்சு எளிமையாக வழிபாடு செய்யலாம். அதுலேயும் நமக்கு முழு பலன் அந்த லக்ஷ்மி தேவி தருவாள். சரி, இப்போ இந்த கலசம் வச்சு வழிபாடு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. கலசம் வைக்க கலசத்தெல்லாம் நீங்கள் அலங்காரம் பண்ணிடுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கே நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி என்னென்ன பொருட்கள் வேணுமோ அதெல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டுக்கு அன்னைக்கு பெண்கள் அழைக்கிறதா இருந்தால் தாம்பூலம் எல்லாமே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுடுங்க. வச்சுட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு 8லேருந்து 9 மணிக்கு அம்பாளை நீங்கள் வீட்டுக்கு அழைக்கணும். அம்பாளை அழைக்கும் பொழுது வெளியே தீப தூப ஆராதனைகளை வாசலில் வச்சு அம்பாளுக்கு காமிச்சு இந்த பூஜை முழுவதும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு கணபதி கிட்டையும் குலதெய்வத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி அம்பாளை நீங்கள் உள்ள அலங்காரம் பண்ணி வச்ச மணப்பலகையில் வச்சுடுங்க. வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6லேருந்து 7 மணிக்கு நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் அம்பாளை பூஜை செய்யலாம். அந்த நேரத்தில் செய்ய இயலாது அப்படிங்கிறவங்க காலை 9லேருந்து 10 மணிக்கு 10:30க்குள்ளே நமக்கு ராகு காலம் வந்துடுது. 10:30க்குள்ளே அம்பாளை பூஜை பண்ணிடணும். எங்களால் காலை நேரத்தில் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க மாலை நேரத்தில் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு பழங்கள், பூ, புஷ்பங்கள் எல்லாமே வாங்கி வச்சுட்டு நெய்வேத்தியம் செஞ்சு அதே மாதிரி 108 போற்றிகள் சொல்லி குங்குமம், அர்ச்சனை, புஷ்பம், நாணயம் இது போன்ற பொருட்களால் அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்து புனர் பூஜையை நீங்கள் சனிக்கிழமை செஞ்சிடலாம். சனிக்கிழமை புனர் பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் காலை 8லேருந்து 9 மணிக்குள்ளே புனர் பூஜை செஞ்சிடலாம். இல்லை நீங்கள் கலசம் வச்சு வெள்ளிக்கிழமை தான் அம்பாளை அழைக்கிறீங்க அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அம்பாளை அழைக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அழைச்சிட்டு காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே பூஜை செஞ்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் உங்கள் வேலையை செஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புனர் பூஜை காலை 8லேருந்து 9க்குள்ளே செஞ்சுக்கலாம். இப்போது 16ஆம் தேதி எங்களுக்கு மாதவிடாய் இருக்குங்க. மாதவிடாய் வந்துருச்சு. நாங்கள் எப்படி இந்த வரலட்சுமியை நாங்கள் விரதத்தை கடைபிடிக்கிறது? வருஷ வருஷம் நாங்கள் கலசம் வைக்கிறோம், படம் வைக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு நீங்கள் விட்டுருங்க. வெள்ளிக்கிழமை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த வரலட்சுமி பூஜையை நீங்கள் செய்யலாம். அந்த வெள்ளிக்கிழமையும் எங்களால் செய்ய முடியல, வேற ஒரு காரணத்தால் வெளியூர் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க நவராத்திரி அன்னைக்கு நம்ம நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில ஒரு நாளை நம்ம தேர்வு செஞ்சு அந்த வரலட்சுமி நோன்பை நம்ம கடைபிடிச்சிட்டு வரலாம். இப்போ எங்களுக்கு பிறப்பு இறப்பு தீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பிறப்பு அப்படின்னா எங்கள் வீட்டில் குழந்தை ஒன்று பிறந்திருக்காங்க. நாங்கள் ஆனால் வருஷ வருஷம் நாங்கள் வரலட்சுமி பூஜையை வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நாங்கள் இந்த பூஜையை செய்யலாமா அப்படின்னா குழந்தை பிறந்து 30 நாட்கள் இந்த வரலட்சுமி பூஜையை செய்யக்கூடாதுங்க. 30 நாள் கழித்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நம்ம செய்யலாம். இல்லை அப்படின்னா நவராத்திரியில் ஒரு நாள் நம்ம தேர்வு செஞ்சு நம்ம அந்த பூஜையை செய்யலாம். இப்போ இறப்பு தீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இறப்பு தீட்டு அப்போ ஒரு பெண் இருக்கா அப்படின்னா அவங்க அம்மா வழி சொந்தத்தில் யாராவது இறந்துட்டாங்க, நெருங்கிய சொந்தம் இறந்துட்டாங்க அப்படின்னா 3 நாட்கள் தவிர்த்து அடுத்த நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நம்ம இந்த பூஜையை செய்யலாம். இப்போ தந்தை வழியில் இறந்துருக்காங்க, ரத்த சொந்தத்தில் இறந்துருக்காங்க அப்படின்னா ஒரு வருஷம் நம்ம வீட்டில் இந்த பூஜையை செய்யக்கூடாது. சரி, நாம் எப்படி இந்த பூஜையை செய்கிறது? நாங்கள் வருஷம் வருஷம் எடுத்துகிட்ருக்கோம். இந்த நோன்பு கயிறை நம்ம எப்படி கட்டுறது அப்படின்னா நோன்பு கயிறு ஒன்று தயார் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் நீங்கள் இந்த வருஷம் இந்த காரணத்தினால என்னால் செய்ய முடியல, ஆனால் எனக்கு வந்து அந்த மனசு உறுத்திட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு சாமி கிட்ட மனசார வேண்டி அந்த நோன்பு கயிறை கோவில் முன்னாடி சாமி முன்னாடி கட்டிக்கோங்க. அடுத்த வருடம் நாங்கள் இன்னும் சிறப்பாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க.
இப்போது கர்ப்பமாக இருக்க பெண்கள் எப்படி நம்ம வரலட்சுமி நோன்பு செய்யலாமா அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரியான வழக்கங்கள். ஒரு சில வீட்டில் 5 மாதம் வரைக்கும் ஒரு பூஜையை செய்ய வைப்பாங்க, கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில வீட்டில் 7 மாதம் வரைக்கும் செய்யலாம், அந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்கும். ஆனால் 7 மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் தாராளமாக இந்த பூஜையை செய்யலாம். 7 மாதத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து நீங்கள் பூஜை சாமியை மட்டும் கும்பிட்டுக்கோங்க. உங்களால் உட்காந்து அந்த அர்ச்சனைகள்லாம் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் 7 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் செய்யறது தவிர்ப்பது நல்லது. இந்த வரலட்சுமி பூஜையை நம்ம நிறைய பேருக்கு நிறையா சந்தேகங்கள் இருக்கும். அது எல்லாத்துக்குமான பதில் நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பூஜையெல்லாம் நம்ம செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அம்பாளுக்கு ஆழம் கரைச்சி சுண்ணாம்புல ஆழம் கரைச்சி நம்ம எடுக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்மளோட கந்திரி அம்பாளுக்கு நிறைய விழுந்திருக்கும். அதனால் படம் வச்சு வழிபட்டாலும் சரி, கலசம் வச்சு வழிபட்டாலும் சரி, அம்பாளுக்கு ஆரத்தி கண்டிப்பாக எடுக்க வேண்டும். எடுத்ததுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு சுமங்கலிகள் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச வசதிக்கேற்ப தாம்பூலங்கள் கொடுப்பது ரொம்ப விசேஷம். எதுவுமே கொடுக்க முடியலனாலும் வெத்தலை பாக்கு பழம் பூ இது மட்டுமாவது வச்சு அவங்களுக்கு கொடுக்கணுங்க. என்னென்ன தாம்பூல பைகள் கொடுக்கணும், என்னென்ன தாம்பூல பொருட்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத தனி பதிவாகவே நான் கொடுத்துருக்கேன். அந்த பதிவுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். வேணுங்கிறவங்க அதுவும் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பதிவில் அம்பாளை கலசம் வச்சு எப்படி வழிபாடு செய்யணும், எப்படி அழைக்கணும், அதே மாதிரி புனர்பூஜை என்னைக்கு போடணும் அப்படிங்கிற முழு தகவலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு நன்றிகள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.